தமிழகம் இரத்தத்தில் தோய்ந்த ஆண்டு 1965. இனத்தின் விழியாம் மொழியை காக்க உயிராம் உயிரை தந்த ஆண்டு. நம்பிக்கையின்மையால் ஏற்பட்ட பயங்கர சிக்கலில் சென்னை இரத்த தடாகத்தில் குதித்து எழுந்தது. பெரியவர்களின் கூற்றுப்படி 1942 ஆகஸ்ட் புரட்சியை விட இது கடுமையாக இருந்தது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நகரத்தில் மட்டும் இருந்தது. மொழி கிளர்ச்சி நகர எல்லையை தாண்டி கிராமத்துக்கும் பரவியது என்று அன்று ஸ்டேட்ஸ்மன் பத்திரிகை எழுதியது. 1965 ஜனவரி 25ஆம் நாள் முதல் மார்ச் 15 வரை 50 நாட்கள் தமிழகம் அனலாய் அச்சம் தரத்தக்க மாநிலமாய் மாறிப்போனது. தமிழகத்தில் அப்போது இருந்த 33,000 காவலர்கள் போதாது என்று ஆந்திரா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் இருந்து காவலர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். இவையும் போதாது என்பதால் 5,000 இராணுவ வீரர்கள் வந்தார்கள். தமிழக பள்ளி கல்லூரி மாணவர்களை அடக்க இராணுவம் முதன் முதலாக தமிழகத்துக்குள் வந்தது. தமிழ்நாட்டில் 40 இடங்களில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. 70 இடங்களில் கண்ணீர் புகை வீசப்பட்டது. 400க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். 2000க்கு மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட 5000 பேரில் 2000 பேர் 16 வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள். 25 அஞ்சல் நிலையங்கள் தாக்கப்பட்டன. 5 அஞ்சல் நிலையங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. 8 பேருந்துகளுக்கு தீ வைக்கப்பட்டன. 25 புகைவண்டி நிலையங்கள் தாக்கப்பட்டன. 10 புகைவண்டி பெட்டிகளுக்கு தீ வைக்கப்பட்டது. 5 அரசு அலுவலகங்களும் ஒரு தொலைபேசி நிலையமும் கொளுத்தப்பட்டது. 5 காவல் நிலையங்கள், ஒரு பஞ்சாலை, ஒரு திரையரங்கம் தீ வைக்கப்பட்டது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை தமிழகத்தில் அரசு பேருந்துகள் ஓடவில்லை. ஒரு வார காலத்துக்கு சென்னையில் எந்த பேருந்தும் ஓடவில்லை. மின்சார ரயில் நிறுத்தப்பட்டது. ஒரு வார காலத்துக்கு தமிழகத்தில் அனைத்து ரயில்களும் நிறுத்தப்பட்டன. கீழப்பழுவூர் சின்னசாமி, சென்னை சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், ஆசிரியர் வீரப்பன், மாயவரம் சாரங்கபாணி, கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து ஆகியோர் மொழிகாக்க தீக்குளித்தும் நஞ்சு அருந்தியும் உயிர் மாய்த்தார்கள். 2 சப் இன்ஸ்பெக்டர்கள், 2 காவலர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். 200க்கும் மேற்பட்ட காவலர்கள் காயமடைந்தார்கள். மதுராந்தகம் இன்ஸ்பெக்டர் புத்திரசிகாமணி தனது துப்பாக்கியை வைத்து தபால் நிலையத்தில் இருந்த இந்தி எழுத்தை பார்த்து சுட்டு தள்ளினார். சென்னை மாநிலக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி, லயோலா கல்லூரி, மதுரையில் தியாகராயர் கல்லூரி, தியாகராயர் பொறியியல் கல்லூரி, திருச்சியில் நேஷனல் கல்லூரி, ஜமால் முகமது கல்லூரி, சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரி, கோவை நிர்மலா கல்லூரி, அவினாசிலிங்கம் குடும்பியல் கல்லூரி, நெல்லையில் சென்ட் ஜேவியர்ஸ், சென்ட் ஜான்ஸ் மதிதா இந்து கல்லூரி, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம், நாகர்கோயில் இந்து கல்லூரி, தஞ்சை கரந்தை புலவர் கல்லூரி, பேரூர் தமிழ் கல்லூரி, ராஜபாளையம் ராமசாமி ராஜா தொழில்நுட்ப கல்லூரி, விருதுநகர் செந்தில்குமார நாடார் கல்லூரி, திண்டுக்கல் CTN கல்லூரி என தமிழ்நாட்டு மாணவ சமுதாயம் அனைத்தும் தமிழுக்காக களத்தில் நின்றது.
கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, பள்ளி மாணவர்களும் புற்றீசல் போல புறப்பட்டார்கள். பிப்ரவரி 13ஆம் நாள் மட்டும் தமிழகத்தில் 1028 பள்ளி சிறுவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். உலக பத்திரிகையாளர் அனைவரும் தமிழ்நாட்டை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். அன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் இதனை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மட்டும் பார்த்தார். அன்று முக்கிய கட்சியாக வளர்ந்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூண்டுதலால் மாணவர்கள் போராடுகிறார்கள் என்று நினைத்தார். இந்த போராட்டத்தை காங்கிரஸ் தொண்டர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று அறிவித்தார். மாணவர்கள் மிகச் சாதாரணமாக நடத்திய முதல்கட்ட ஊர்வலங்களின் மீது காங்கிரஸ்காரர்கள் சிலர் செருப்பு வீசியதும் கல்கொண்டு தாக்கியதும் எரியும் நெருப்புக்கு இணை வார்ப்பதாக மாறும் என்பதை பழுத்த அனுபவஸ்தரான பக்தவச்சலத்தால் உணர முடியவில்லை. அது திமுக நடத்திய போராட்டம் அல்ல. பிப்ரவரி 6ஆம் தேதி இந்தி எதிர்ப்பு போராட்ட மாணவர் தலைவர்களை அழைத்து பேசிய அண்ணா, போராட்டம் எல்லை மீறி போய்க் கொண்டிருக்கிறது, எனவே போராட்டத்தை நிறுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இதனை மாணவர் தலைவர்கள் ஏற்கவில்லை. அண்ணா சொன்னதற்கு பிறகுதான் போராட்டமே தீவிரம் பெற்றது. போராட்டத்தை முன்னெடுத்த தஞ்சை எல். கணேசனும் விருதுநகர் சீனிவாசனும் தான் திமுகவை சேர்ந்தவர்கள். மீர்சா ராமன் போன்றவர்கள் காங்கிரஸ்காரர்கள். போராட்ட தலைவரான ரவிச்சந்திரன் கட்சி சார்பற்றவர். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஊர்வலம் சென்றதால் கைது செய்யப்பட்டார். போராட்டத்தை தூண்டியதாக முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் கைது செய்யப்பட்டார். மாணவர்களின் போராட்டத்துக்கு பின்னணியில் இருந்ததாக மதுரை தியாகராயர் கல்லூரி பேராசிரியர் இலக்குவனார் கைது செய்யப்பட்டார். நெல்லை ம.தி.தா இந்து கல்லூரி துணை முதல்வர் கே. அருணாச்சல கவுண்டர் கைது செய்யப்பட்டார். ஏராளமான தமிழாசிரியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 1937ஆம் ஆண்டு தமிழகத்தில் இந்தியை புகுத்தி கொந்தளிப்பை தொடங்கி வைத்த மூதறிஞர் ராஜாஜி 1965 இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை ஆதரிக்கும் அணியில் இருந்தார். திருச்சியில் நடந்த இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் பேசிய ராஜாஜி, வடநாட்டவர் கையில் உள்ள மத்திய அரசு இந்தியை மட்டும் ஆட்சி மொழியாக்குவதை தொடர்ந்து அமல் செய்தால் இந்திய துணைக்கண்டம் 15 பகுதிகளாக தனித்து பிரிந்துவிடும். இதுவரை எனக்கு பிரிவினை எண்ணம் துளிர்விடவில்லை. ஆனால் அண்மை காலத்தில் அரசு நடவடிக்கைகளால் அப்படி ஒரு பிரிவினை உணர்வு என் உள்ளத்தில் தோன்றி வளர்ந்து வருகிறது என்று பேசினார். இந்தி திணிப்பு என்பது புத்திசாலித்தனமற்றதும் அநியாயமானதும் பாரபட்சம் உள்ளதும் அடக்குமுறையை கொண்டதுமான ஒரு நடவடிக்கை என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாட்டில் தமிழகத்தின் மிக முக்கிய தொழிலதிபரான கருமுத்தி தியாகராஜ செட்டியாரும் புகழ்பெற்ற அறிவியல் மேதை ஜி.டி. நாயுடுவும் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த பொள்ளாச்சி மகாலிங்கம் உண்ணாவிரதம் இருந்தார். மத்திய அமைச்சர்களாக இருந்த சி. சுப்பிரமணியம், ஓ.வி. அழகேசன் ஆகியோர் தங்கள் பதவியை விட்டு விலகினார்கள். தமிழக நிலைமையை பார்த்து உண்ணாவிரதம் உட்கார்ந்த வினோபா, ஆங்கிலம் வேண்டுவோர் மீது இந்தி திணிக்கப்படவும் கூடாது, இந்தி விரும்புவோர் மீது ஆங்கிலம் திணிக்கப்படவும் கூடாது என்று கோரிக்கை வைத்தார்.
ஆனால் பக்தவச்சலம் இது திமுகவின் தூண்டுதல் என்று மட்டுமே பார்த்து கலைஞர் கருணாநிதியை கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் வைத்தார். திமுகவின் தூண்டுதலால் மாணவர்கள் காலித்தனம் செய்வதாக தந்தை பெரியார் குற்றம் சாட்டினார். இது இந்தி எதிர்ப்பு அல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பு என்று அவர் விளக்கமளித்தார். திமுக மீதான கோபம் பெரியாரை இப்படி பேச வைத்தது. திமுகவையும் ராஜாஜியின் சுதந்திரா கட்சியையும் தடை செய்ய சொன்னார் பெரியார். ராஜாஜி கேட்டுக்கொண்ட பிறகும் அண்ணா வேண்டுகோள் விடுத்த பிறகும் போராட்டம் நிறுத்தப்படவில்லை என்பதை தந்தை பெரியாரும் பெரியவர் பக்தவச்சலமும் உணரவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டு மாணவர்கள் தங்கள் தலைவிதியை தீர்மானிக்கும் போராட்டமாக இதை நினைத்தார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 17வது பகுதியில் 343 முதல் 351 வரையிலான விதிகள் ஆட்சி மொழி பற்றி பேசுகிறது. இதன்படி மத்திய அரசின் ஆட்சி மொழியாக தேவநாகரி லிபியை கொண்ட இந்தி இருக்கும். இந்தியை முழுமையாக கொண்டு வருவதற்கு முன்னதாக 15 ஆண்டு காலத்துக்கு ஆங்கிலத்தை நிர்வாக நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்கின்றது அரசியலமைப்பு சட்டம். 15 ஆண்டுகள் என்றால் 1965 வரை என்று பொருள். இந்தி ஆட்சி மொழி என்பதால் அதனை வளர்த்தெடுக்க பல்வேறு முயற்சிகளை மத்திய அரசு செய்தது. அப்போதெல்லாம் கடும் எதிர்ப்பை தமிழகம் தெரிவித்தது. இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலமே நீடிக்கும் என்று பிரதமர் நேரு கூறினார். எவ்வளவு காலத்திற்கு மக்கள் விரும்புகிறார்களோ அதுவரையில் ஆங்கிலம் இருக்க வேண்டும். அதற்கான முடிவு கூறும் உரிமையை இந்தி பேசும் மக்களிடம் விடமாட்டேன், இந்தி பேசாத மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு கூறினார். நேருவின் மறைவுக்கு பிறகு பிரதமரான லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில் இந்த உறுதிமொழி மீறப்பட்டது. இந்தியும் ஆங்கிலமும் ஆட்சி மொழி என்று சொல்லாமல் இந்தி ஆட்சி மொழி, ஆங்கிலமும் அத்தோடு இருக்கலாம் என்று ஆட்சி மொழி குழு கூறியது. இதன்படி 1965 ஜனவரி 25 முதல் இந்தி ஆட்சி மொழி ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டு விட்டது. தமிழ் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்படும் என்பதல்ல மாணவர்களின் பயம். இந்தி படிக்காதவர்கள் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று தமிழ்நாட்டு மாணவர்கள் பயந்தார்கள். அதனால்தான் இதனை தங்கள் வாழ்க்கை பிரச்சனையாக, எதிர்கால பிரச்சனையாக மாணவர்கள் பார்த்தார்கள். ஆக்ஸ்போர்டு எழுத்தாளர்களில் ஒருவரான மைக்கேல் பிரீச்சர் எழுதினார், 1965இல் இந்திய மக்கள் தொகையில் 8 விழுக்காடு அளவே உள்ள தமிழர்கள் அனைத்திந்திய வேலைவாய்ப்புகளில் 18 விழுக்காடு இடங்களை பெற்றிருந்தனர். இதற்கும் மேலாக மிக உயர்ந்த பதவிகளையும் வகித்து வந்தனர். இவ்வளவும் ஆங்கிலத்தில் அவர்களுக்குள்ள திறமையினால் கிடைத்தது. இந்தி ஆட்சி மொழியானதால் ஆங்கிலம் படித்த தமிழர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறியிருந்தது என்று எழுதினார். இந்தி பேசும் மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருவதையும் உலகம் முழுக்க சென்று தமிழர்கள் வேலைவாய்ப்பை பெறுவதையும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்தி திணிப்பு எதிர்ப்பு தியாகிகளின் தியாகத்தை உணர.